தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசியில பிறந்த அன்பர்கள் அனைவர்களுக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய வழிகளுக்கு நல்ல வழிகளை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. நீங்க உடனே கேட்கலாம், எங்களுக்கு இருக்கக்கூடிய வலிக்கெல்லாம் மருந்து வேணும்னு அப்படின்னா டிராக்டர்ல தான் ஏத்தின்னு வரணும் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னா வழியிலேயே பறந்து வழியிலேயே நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களுக்கெல்லாம் மருந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு காதுல விழுது. ஒரே வார்த்தை தான், செல்வத்துள் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவரே சொல்லியிருக்காரு. இந்த செவி செல்வத்தை வைத்து வாழக்கூடியவர்கள் தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள். இந்த செவி செல்வம் மட்டும் உங்களுக்கு இருந்துச்சு, இதை கரெக்டா நீங்க ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க முதல் இடத்துல இருப்பீங்க. இந்த வழி இந்த எங்க ஏற்படுது அப்படின்னா இந்த செவி செல்வத்தின் வழியாக தான் ஏற்படுது. நீங்க வந்து ஒரு சிங்கம் போல, ஒரு காளையை போல, அதாவது ரோட்ல வந்து நடந்து போகுது அப்படின்னா அதை பார்த்து எல்லாருமே வந்து பயந்து போவாங்க. தனுசு ராசி அன்பர்களும் அப்படிதான், அந்த காளை போல தனித்து அவங்க மாட்டுன்னு போயிட்டு இருப்பாங்க. ஆனா யாராவது அவங்கள வந்து ஏய் அப்படின்னாலும் இல்லை இவங்களதான் சொல்றதான்னு நினைச்சு அந்த காலை வந்து அந்த சிங்கம் வந்து திரும்பி பார்க்கும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளதான் சொல்றாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நடக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து சக்சஸ் ஆயிடுவாங்க. ஆனா வந்து அவங்க நம்மள சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எகிரும் பொழுது மைனஸ் ஆயிடுறாங்க. இதுதான் விஷயம். அப்போ தனுசு ராசி அன்பர்கள் இன்னொருத்தவங்க பேச்சை கேட்கவே கேட்காதீங்க, யார் பேச்சையும் கேட்காதீங்க. தனி முடிவு, செல்ஃப் டிசிஷன் தான் உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு. எல்லாருக்கும் வந்து முதல்ல வழியை சொல்லிட்டு தான், அதாவது நம்ம வழியை சொல்லிட்டு தான் வழியை சொல்லுவோம். இப்போ வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடலாம். இப்போ உங்களுக்கு நல்ல வழினா செல்ஃப் டிசிஷன் தான். இந்த செல்ஃப் டிசிஷன் எல்லா இடத்துலையும் எடுங்க, எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அது 100% உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது அதுல நீங்க ஜெயிப்பீங்க அப்படின்றதுல எந்த வித சந்தேகமும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உங்களுடைய ஜாதகத்துல குரு பகவான் அனுகிரகம் உங்களுக்கு கரெக்டா இருக்கு. அப்போ உங்களுடைய திட்டம் தோல்வி அடையாது, உங்களுடைய எண்ணம் தோல்வி அடையாது. ஆனா அந்த எண்ணத்தை யாராவது சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு மாத்திட்டீங்க அப்படின்னா தோல்வி அடைஞ்சிரும். அப்போ உங்களுடைய வழி எது? மத்தவங்க சொல்றத நீங்க கேட்க கூடாது. அப்படியே கேட்கறதா இருந்தாலுமே கேட்டு அதுல உங்களுடைய முடிவை வந்து நீங்க எடுக்கணும். அவங்க சொல்றதை கேட்டு நீங்க ஓகே பண்ணிடக்கூடாது. இப்போ உங்களுக்கு பிரச்சனை என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களை எல்லாருமே உயர்த்தி உங்களை தூக்கி பட்டுன்னு கீழே போட்டுருவாங்க. அதாவது உங்களை உயர்த்துவாங்க, நீங்களும் ரொம்ப சந்தோஷமா உயருவீங்க, ஒரு சின்ன காலத்திலேயே முன்னேறிடுவீங்க. ஆனா போன வேகத்துல கீழே இறங்கிடுவீங்க. அதுலயும் முக்கியமா நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை அதிகமா சந்திக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். உறவுகளால பகைகளை அதிகமா சந்திக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். இன்னும் சொல்ல போனா ஒரு தரப்பட்ட யாராவது ஒரு தரம் சம்பந்தப்பட்டவர்களை பகச்சிக்கக்கூடிய கட்டாயத்துக்கு போறாங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள். அப்போ நம்ம ரொம்ப பலமா இந்த விளையாட்டை விளையாடணும். வாழ்க்கையில பிறந்துட்டோம், ரொம்ப ஈஸியா ஜெயிச்சிட முடியாது.
அதாவது மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடி அப்படின்னு சொல்லுவாங்க. மத்தளம் மாதிரி தான் தனுசு ராசி அன்பர்கள். எந்த பக்கம் அடி விழுதுனே தெரியவே தெரியாது. அதுவுமே வந்து விழுந்துட்டே இருக்கும். அதுல இருந்து விழுந்து வர்றது சும்மாவா? இப்போ நட்சத்திராதிபதிலாம் வேற நம்மளுக்கு மைனஸு. அப்போ நீங்க வேணா பாருங்க, மேஷம் ரிஷபம் இருந்தாலுமே ஒவ்வொரு நட்சத்திரம் தான் மைனஸ் வரும். இப்போ கடகம்னா ஆயில்யத்தை மைனஸ்னு சொல்லுவாங்க, ஆனா அது மைனஸ் கிடையாது. விருச்சகம்னா கேட்டையை சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? ஆனா தனுசுல பாருங்க, மூலத்தையும் சொல்லுவாங்க, பூராடத்தையும் சொல்லுவாங்க, உத்திராடம் வந்து தப்பிச்சுக்கும். அப்போ நட்சத்திராதிபதிகளும் நமக்கு சாதகம் இல்லாத மாதிரி தெரியும். அப்போ நம்ம ஒவ்வொரு நேரமும் வேலை செய்யக்கூடிய கட்டாயம் இந்த தனுசு. அதுல நீங்க ஸ்மார்ட்டா ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா இதுதான் வழி. ஸ்மார்ட் ஒர்க் தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல வழியை கொடுக்கும். நீங்க வந்து ஓன் டிசிஷன், தனியா நீங்க ஒரு முடிவு எடுக்கணும். அதுவும் உங்களுக்கு சிறப்பான வழியை ஏற்படுத்தும். அதனால 10 பேருக்கு மத்தியில தனித்து செயல்படக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. ஒரு சில இடத்துல முதலமைச்சரா இருப்பாங்க. ஏன்னா இவங்களாம் முதலமைச்சரா வரவே முடியாதுன்னு நினைச்சவங்க கூட முதலமைச்சரா ஆயிருக்காங்க. அப்போ முன்னுரிமை பெறக்கூடியவர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்போ நேர்மறை எண்ணங்களை அதிகமா கொண்டு வர்ற கட்டாயம் தனுசு ராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இந்த நேர்மறை எண்ணங்களை எப்படி வளர்த்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஈஸி. வேலை வேலைக்கு கரெக்டா சாப்பிடணும், கரெக்டா தண்ணி குடிக்கணும், கரெக்டா காப்பி தண்ணி குடிக்கணும், சாப்பாடு டைமுக்கு மட்டும் கரெக்ட் பண்ணிட்டாங்கன்னா போதும். தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப சூப்பரா வந்து ஒரு நல்ல இடத்துக்கு வரலாம். ஏன்னா தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து சாப்பாடு டைம் வந்து மாறும் பொழுது சில பேருக்கு மாரடைப்பு வரும், சில பேருக்கு நெஞ்சு வலி இருக்கும், சில பேருக்கு மனக்கசப்புகள். அதாவது சாப்பாடு நேரம் மாறவே கூடாது. தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மதிய நேர தூக்கத்தை அதிகமா விரும்பக்கூடியவங்க இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். உண்மையா இல்லையா அப்படின்னு பாருங்க. இப்போ நானே வந்து ஒரு ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறேன், என்னால எப்படி மதியத்துல தூங்க முடியுமா அப்படின்னா 10 நிமிஷத்துல நீங்க சாப்பிட்டுட்டு 20 நிமிஷம் உட்காந்துட்டே சேர்ல உட்காந்துட்டே தூங்குங்க. குட்டி தூக்கம் இருந்தா போதும். தூக்கம் கம்பல்சரி தனுசு ராசி அன்பர்களுக்கு தேவை. அதாவது கண்டிப்பா இரவு உங்களுக்கு குறிப்பிட்ட நேர தூக்கம் வேணும் அப்படின்னா நீங்க அந்த தூக்கத்தை எடுத்தே ஆகணும். சாப்பாடும் உங்களுக்கு சாதகமா இருக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல நீங்க வந்து சரித்திரம் படைக்கக்கூடியவர்களா இருப்பீங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அனுமான் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, வாயு புத்திரன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்க சனிக்கிழமையில வெத்தலை மாலை கட்டி நீங்க செலுத்துங்க, கண்டிப்பா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா கடையில வாங்கி காசு கொடுத்து வாங்கிட்டு போய் நீங்க போடாதீங்க. உங்க கையால கட்டி நீங்க போடுங்க. வீட்டுல உட்காந்து கட்டி எடுத்துட்டு போய் போடுங்க. அப்போ வெண்ணெய் முடிஞ்சா வெண்ணெய் செலுத்துங்க, இல்ல பச்சை கற்பூரம் முடிஞ்சா வாங்கிட்டு போயிட்டு பெருமாளுக்கு கொடுங்க. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இதை நீங்க கரெக்டா செய்யும் பொழுது ஒரு 10 வாரம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா 11வது வாரம் நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். ஒரு நல்ல வழி உங்களுக்கு பிறக்கும், கடன்கள் குறையும். உங்களுடைய வழி என்ன, ஒரு மத்தவங்களை நம்பாம தனியா நீங்க ஒரு முடிவெடுங்க. கை தட்டுறவங்கள நம்பாதீங்க, உயர்த்துறவங்கள நீங்க நம்பவே நம்பாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க உங்களுக்கு நல்லது நடக்கும். உங்களுடைய வலி முழுக்க முழுக்க குறைஞ்சி உங்களுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, பெருமாளுக்கு பச்சை கற்பூரம் செலுத்துறேன்னு நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். அனுமனுக்கு வெத்தலை மாலை கட்டி போடுங்க. நீங்க நினைக்கிற விஷயம் உங்களால நடத்த முடியும். தனித்து செயல்பட்டு வெற்றி பெறக்கூடியவர்களே இந்த தனுசு ராசி அன்பர்கள் தான். யாரையும் நம்பவே நம்பாதீங்க. ஒண்ணு சொல்லுவாங்க, என்னுடைய ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய செயலுக்கும் நடவடிக்கைக்கும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நீங்களே தான் பிரதானம். இதை மட்டும் முடிவா நீங்க ஏத்துக்கோங்க. கண்டிப்பா வந்து நீங்க ஒரு முழு வெற்றி பெறுவீங்க அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. நல்லது நடந்தே தீரும். உங்களுக்கு வழி சரியாகி வழி பிறக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இப்போ தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க பேச்சை கேட்டு நீங்க எதையுமே பண்ணக்கூடாது. இதுதான் முழுக்க முழுக்க முக்கியமான விஷயம். மேலும் நம்ம சொன்ன தெய்வ வழிபாடெல்லாம் நீங்க கரெக்டா பண்ணும் பொழுது நீங்க கோடீஸ்வரராகலாம். உங்களுடைய கடன் அடையும். முழுக்க முழுக்க முழு நம்பிக்கையோடு நீங்க செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமா இருந்தாலுமே உங்களுக்கு அதுல 100% நல்லது மட்டுமே நடக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. மேலும் உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். தனுசு ராசி அன்பர்களே, நீங்க போகக்கூடிய வழியில நீங்க கரெக்டா போகும் பொழுது உங்களுக்கு எந்த வித பாதிப்பும் இல்லை. அதுவே மற்றவங்க யாராச்சும் இதை சொல்றாங்க அதை சொல்றாங்கன்னு கேட்டு நீங்க நடக்கும் பொழுதுதான் உங்களுக்கு பிரச்சனையே. அதனால உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த வழியில நீங்க கரெக்டா போனீங்கன்னா உங்களுக்கு 100% வெற்றி நிச்சயம்ங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.